திமுக மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் தூத்துக்குடி எஸ் ஜோயல் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் சிலுவைப்பட்டி பாரி, உதயநிதி ஜூஸ்பார் உரிமையாளர் ஜஸ்டின் ஆகியோர் ஏற்பாட்டின் பெயரில் சிலுவைப்பட்டியில் உள்ள பார்வையற்றோர் இல்லத்தில் உள்ள மக்களுக்கு மதிய உணவு வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் தூத்துக்குடி எஸ் ஜோயல் அவரது உதவியாளர் தினகரன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இன்று போல் என்றும் பல்லாண்டு காலம் வாழ்க என்று வாழ்த்துகிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். அவருடைய சிந்தனை சீர்பெறட்டும், அவரது எண்ணம் எழுச்சி பெறட்டும், வாழ்க்கை வளமாகட்டும், வளம் பெறட்டும் என்று வாழ்த்துகிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா.